நல்லா வாழ்வாதான் கல்யாணம் பண்ணி கொடுத்து, ஆனா ரெண்டு வருஷம் கூட என் பொண்ணு அந்த வீட்டுல சந்தோஷமா வாழவே இல்லை. அவளை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க.
சரவணன் அனுப்புன டைவர்ஸ் நோட்டீஸ் கைக்கு வந்துருச்சு மக்களே. இத பார்த்து மயில் உடைஞ்சு போனாலும் பாக்கியம் அம்மா சும்மா இருப்பாங்களா? நேரா போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு பெரிய குண்ட தூக்கி போட்டுட்டாங்க. வக்கீல் நோட்டீஸ பார்த்ததும் பாக்கியம், என் பொண்ண நடுத்தெருவுல நிறுத்துனவங்கள சும்மா விடமாட்டேன்னு சபதம் போடுறாங்க. அழுதுட்டு இருந்த மயிலை இழுத்துக்கிட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட, எங்க கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமை பண்றாங்க, வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு பாண்டியன் குடும்பத்தினால ஒரு பொய்யான புகாரை குடுக்கறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் கடையில மும்முரமா இருக்க சடார்னு வந்து நிக்குது போலீஸ் ஜீப்பு. இன்ஸ்பெக்டர் இறங்கி, யார் இங்க சரவணன், உங்க மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு கூப்பிட பாண்டியன் குடும்பமே ஆடி போயிடுச்சு. சரவணன் கோபத்தின் உச்சிக்கே போயிட்டாரு. இப்ப சரவணன் போலீஸ் ஸ்டேஷன் ஏறுவாரா இல்ல பாக்கியம் முகத்திரையே கிழிப்பாரா? இனி ஆட்டம் அனல் பறக்கும். உங்க கணிப்ப கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.